அனைவருக்கும் வணக்கம். காசுக்கு ஓட்டை விற்கும் சோம்பேறிகளுக்கு இந்த பதிவு ஒரு சவுக்கடி. ஒரு அரசியல்வாதி ஒரு முதியவரிடம் 1000 ரூபாய் கொடுத்து எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். அதற்கு அந்த முதியவர், எனக்கு பணமெல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு கழுதை மட்டும் வாங்கி கொடுங்கள் போதும் என்றார். அந்த அரசியல்வாதியும் எங்கெல்லாமோ தேடி பார்த்தார். 10,000 ரூபாய்க்கு கீழ் கழுதையே கிடைக்கவில்லை. பிறகு அந்த முதியவரிடம் சென்று, 10,000 ரூபாய்க்கு கீழ் கழுதையே கிடைக்கவில்லை, அதனால் இந்த 1000 ரூபாயை வைத்துக்கொண்டு எனக்கு ஓட்டு போடு என்றார். அதற்கு அந்த முதியவர், என்னுடைய மதிப்பு உனக்கு கழுதையை விட குறைவாக போய்விட்டதா என்று சொல்லி என்னுடைய வாக்கை நான் விற்க மாட்டேன் என்று சொல்லி அந்த அரசியல்வாதியை அனுப்பிவிட்டார். இந்த பதிவு கேவலம் 500க்கும் 1000க்கும் தங்கள் பொன்னான வாக்கை 5 வருடங்களுக்கு ஊழல் அரசியல்வாதிக்கு விற்கும் சோம்பேறிகளுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக. மேலும் இன்றைய சந்தை மதிப்பில் ஒரு எருமை மாடு 80,000 ரூபாய், காளை மாடு 50,000 ரூபாய், ஒரு ஆடு 10,000 ரூபாய், ஒரு நாய் 5,000 முதல் 6,000 ரூபாய் வரை, ஒரு பன்றி 3,000 முதல் 5,000 ரூபாய் வரை. ஆனால் 5 வருட குத்தகைக்கு தேர்தலில் தன்னை விற்கிற ஒரு மனிதன் விலை மட்டும் 500 முதல் 1000 ரூபாய் வரை மட்டுமே. இது கேவலம் ஒரு பன்றியின் விலையை விட மிகவும் குறைவு. இனிமே ஓட்டுக்கு காசு வாங்குவீங்களா?